இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
MP Nawaz கனி கம்பெனியில் இடி ரெய்டு. சென்னை தி.நகரில் உள்ள தனியார் நிறுவனம் உள்ளிட்ட 12 இடங்களில் இன்று காலை முதலே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். தி.நகர் பசூல்லா சாலையில் உள்ள சாய் சுக்கிரன் என்ற தனியார் நிறுவனத்தை நடத்தி வரும் நரேஷ் என்பவருக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடக்கிறது. தேசிய நெடுஞ்சாலைகளில் பெயிண்ட் மற்றும் ஸ்டிக்கர் ஒட்டும் ஒப்பந்ததாரராக இவர் இருந்து வருகிறார். கடந்த வாரம் பல்வேறு ஒப்பந்ததாரர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அப்போது முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. அந்த ஆவணங்களின் அடிப்படையில் இன்று சோதனை நடக்கலாம் என்று கூறப்படுகிறது. பல்லாவரத்தில் உள்ள எஸ்டி கூரியர் தலைமை அலுவலகத்திலும் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. ராமநாதபுரம் MP Nawaz கனி மற்றும் அவரது குடும்பத்தினர் இந்த கூரியர் நிறுவனத்தை நடத்தி வருகின்றனர். கொளத்தூர், அண்ணாநகர், திருவான்மியூர், மயிலாப்பூர், முகப்பேர் உள்ளிட்ட மொத்தம் 12 இடங்களில் சோதனை தொடர்கிறது. சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை புகார்கள் தொடர்பாக கடந்த சில மாதங்களாகவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் தமிழகத்தில் சோதனை செய்து வருகின்றனர். ஒரே நாடு ஒரே தேர்தல், ஜனாதிபதியிடம் அறிக்கை சமர்ப்பிப்பு. லோக்சபா மற்றும் மாநில சட்டசபைகளுக்கு ஒன்றாக தேர்தல் நடத்தும் ஒரே நாடு ஒரே தேர்தலின் சாதக பாதகங்களை பற்றி ஆராய 8 பேர் கொண்ட உயர்மட்ட குழுவை கடந்த ஆண்டு செப்டம்பர் 2ஆம் தேதி மத்திய அரசு அமைத்தது. முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் அமைத்த இந்த குழுவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராஜ்யசபா முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் குலாம் நபி ஆசாத், 15வது நிதி கமிஷனின் முன்னாள் தலைவர் NK Singh, மூத்த வழக்கறிஞர் ஹரீஷ் சால்வே உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இக்குழு ஒரே நேரத்தில் தேர்தல்களை நடத்துவது குறித்து பொதுமக்களிடமிருந்து ஆலோசனைகளை கேட்டு செய்தித்தாள்களில் அறிவிப்பு வெளியிட்டது. அதன்படி உயர்மட்ட குழுவுக்கு பொதுமக்களிடமிருந்து சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட கடிதங்கள் அனுப்பப்பட்டிருந்தது. இது தொடர்பாக 191 நாட்களாக ராம்நாத் தலைமையிலான குழு ஆய்வு செய்தது. இந்நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழுவினர் அறிக்கையை ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் சமர்ப்பித்தனர். 18,626 பக்கங்கள் கொண்ட அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
EPS Annamalai மீது ஸ்டாலின் அவதூறு வழக்கு. சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் ஜாஃபர் சாதிக் டெல்லியில் கடந்த 9ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். திமுகவின் முன்னாள் நிர்வாகியான ஜாஃபர் சாதிக்கிடம் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களுடன் ஜாஃபர் சாதிக் நெருக்கமாக இருக்கும் போட்டோக்கள் சோசியல் மீடியாக்களில் வெளியானது. ஜாஃபர் சாதிக்குடன் முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டோரை தொடர்பு படுத்தி எதிர்க்கட்சித் தலைவர்கள் விமர்சித்து வந்தனர். இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீது முதல்வர் ஸ்டாலின் சென்னை முதன்மை அமர்வு கோர்ட்டில் அவதூறு வழக்கு தொடர்ந்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் தன்னை பற்றி அவதூறு கருத்து தெரிவிக்கும் பழனிசாமி மற்றும் அண்ணாமலை மீது கிரிமினல் அவதூறு பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் 3 நாள் சுற்றுப்பயணம், பிரதமர் மோடி நாளை வருகை. லோக்சபா தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் பிரதமர் மோடி தென் மாநிலங்களான தமிழகம், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு அடிக்கடி சென்று பொதுக்கூட்டங்களில் பேசி வருகிறார். தமிழகத்தில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம், நெல்லையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று ஆதரவு திரட்டினார். அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு புதிய திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். இந்நிலையில் பிரதமர் மோடி நாளை கன்னியாகுமரி மாவட்டம் வருகிறார். கன்னியாகுமரி அருகே உள்ள அகஸ்தீஸ்வரம் விவேகானந்தா கலையறிவியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி சிறப்புரையாற்றுகிறார். பொதுக்கூட்டம் முடிவடைந்து மீண்டும் ஹெலிகாப்டர் மூலம் திருவனந்தபுரம் செல்லும் பிரதமர் மோடி மீண்டும் 6வது முறையாக 18ஆம் தேதி தமிழகம் வருகிறார். 18ஆம் தேதி கோவையில் நடக்கும் கூட்டத்தில் பேசுகிறார். அப்போது பிரம்மாண்ட ரோட் ஷோ நடத்த பாரதிய ஜனதா திட்டமிட்டுள்ளது. 19ஆம் தேதி சேலம் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். 22ஆம் தேதி மதுரைக்கும் வரவுள்ளதாக கூறப்படுகிறது. பிரதமர் மோடி நாளை கன்னியாகுமரி வருவதைத் தொடர்ந்து பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன.
குடியுரிமை திருத்த சட்டம் மாநிலத்திற்கு உரிமை இல்லை. குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என்று கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்க மாநிலங்கள் கூறுகின்றன. இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதிலளித்தார். 2019 தேர்தலில் CAA தொடர்பாக அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறோம். கோவிட் தொற்று காரணமாக அமல்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டது. CAA சட்டத்தை திரும்ப பெறும் பேச்சுக்கே இடமில்லை. எதிர்க்கட்சியினர் இதை அரசியலாக்க பார்க்கிறார்கள். ஓட்டு வங்கி அரசியலுக்காக எதிர்க்கட்சிகள் இதை பயன்படுத்துகிறார்கள். CAA சட்டம் குடியுரிமை வழங்குகிறதே தவிர யாருடைய குடி உரிமையையும் பறிக்காது. CAA சட்டத்தை பார்த்து சிறுபான்மையினர் பயப்பட தேவையில்லை. நாட்டின் குடியுரிமையை உறுதி செய்வது நமது இறையாண்மைக்கான உரிமை. இந்த விவகாரத்தில் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். CAA சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என கூற மாநில அரசுகளுக்கு உரிமையில்லை. குடியுரிமை தொடர்பாக விதிகளை உருவாக்குவதற்கான அதிகாரம் பார்லிமெண்ட்டுக்குத்தான் உள்ளது. இது மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விவகாரம், மாநிலங்களுக்கு உரிமை இல்லை என்று அமித்ஷா கூறினார். என் மகனுக்கு தான் MP seat, சபாநாயகர் முதல் மாவட்ட செயலாளர் வரை போட்டி. சிறப்பாக செயல்படாத திமுக எம்பிக்கள் பட்டியலில் திருநெல்வேலி டாப்பில் உள்ளது. திமுக போட்டியிடும் தொகுதிகளிலேயே அதிக எண்ணிக்கையில் விருப்ப மனு கொடுக்கப்பட்ட தொகுதியும் திருநெல்வேலிதான். திருநெல்வேலி MP ஞான திரவியம் கல்குவாரிகள் விஷயத்தில் கலெக்டர் விஷ்ணுவுடன் மோதலில் ஈடுபட்டு பெயரை கெடுத்துக் கொண்டார். இந்த முறை அவர் தனக்கு பதிலாக மகன் சேவியர் ராஜாவுக்கு சீட்டு கேட்டுள்ளார். சமீபத்தில் திமுகவில் மாணவரணி பொறுப்பை பெற்றார் சபாநாயகர் அப்பாவுவின் மகன் அலெக்ஸ். எப்படியாவது மகன் அலெக்ஸுக்கு MP seat வாங்கிவிட வேண்டும் என பகிரத முயற்சிகள் எடுக்கிறார் அப்பாவு. ஏற்கனவே மற்ற தொகுதிகளை புறக்கணித்துவிட்டு அனைத்து திட்டங்களையும் தன் ராதாபுரம் தொகுதிக்கு கொண்டு செல்வதாக அப்பாவு மீது திருநெல்வேலி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இப்போது அப்பாவு வீட்டிலேயே இன்னொரு MP வந்துவிட்டால் மாவட்ட மக்களை புறக்கணித்து அனைத்தையும் ராதாபுரத்திற்கே கொண்டு செல்வார் என்கின்றனர் கட்சியினர்.
திமுக மாவட்ட செயலர் ஆவுடையப்பன் தன் மகன் பிரபாகரனுக்கு சீட் கேட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக இருந்தவர் கடந்த முறை எம்பி சீட்டுக்கு பணம் முதலீடு செய்தவர் கிரகாம்பெல். இந்த முறை பட்டியலில் அவர் பெயரும் உள்ளது. கிரகாம்பெல் மீது கல்குவாரி குற்றச்சாட்டுகள் உள்ளன. லோக்சபா தேர்தல் வேட்பாளர் தேர்வில் நெல்லை திமுகவுக்கு தொல்லையாகிவிட்டது. ஏற்கனவே பொறுப்பில் இருப்பவர்களின் மகன்களுக்கு எம்பி சீட் தரக்கூடாது என்ற எதிர்ப்பு நிலவுவதால் யாருக்கு சீட் தருவது என திமுக தலைமை குழம்பி போயுள்ளது.
குறிவைக்கும் ஸ்டாலின் கை கொடுக்குமா ஆபரேஷன்? கொங்கு மண்டலம் எப்போதும் அதிமுகவின் கோட்டை என்று இருந்தாலும் 2019 லோக்சபா தேர்தலில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் எம்பிக்கள் வென்றனர். 2021 சட்டசபை தேர்தலில் திமுக குறைந்த எம்எல்ஏக்களையே வென்றது. திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளில் கொங்கு மண்டலத்துக்கென தனி திட்டங்கள் அறிவித்து செயல்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. இதை சரிகட்ட சமீபத்தில் நடந்த தருமபுரி அரசு விழாவில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலத்துக்கான திட்டங்களை ஸ்டாலின் அறிவித்தார். நேற்று பொள்ளாச்சியில் நடந்த அரசு விழாவில் ஈரோடு, திருப்பூர், கோவை, நீலகிரிக்கு 1500 கோடிக்கு மேலான திட்டங்களை அறிவித்துள்ளார். நிதியின்றி தடுமாறும் தமிழக அரசால் திட்டங்களை செயல்படுத்துவதில் சிரமமும் தாமதமும் ஏற்படும். இருந்தும் அறிவிப்பை வெளியிட்டு பிரச்சார யுக்தியாக்கிக் கொள்ள கட்சியினருக்கு கட்டளையிட்டுள்ளார். கொங்கு மண்டல விசிட்டில் அந்தந்த மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து கோஷ்டி பிரச்சினையை தீர்க்கவும் பஞ்சாயத்து நடத்தி முடித்துள்ளார். செந்தில் பாலாஜி சிறையில் உள்ளதால் கரூரில் திமுக கூட்டணி ஒருங்கிணைப்பு குறைந்துள்ளது. நீலகிரி, திருப்பூர், நாமக்கல்லில் அமைச்சர்கள் இருந்தாலும் 3 முதல் 4 கோஷ்டிகளாகவும் மேலிட அளவில் முதல்வர் ஸ்டாலின் கோஷ்டி, அமைச்சர் உதயநிதி கோஷ்டி என பிரிந்துள்ளனர். தர்மபுரி, கிருஷ்ணகிரியில் அதிமுக மற்றும் பாமக ஆதிக்கத்துக்கு இடையே திமுகவை கரை சேர்ப்பது கடினமாக இருப்பதை ஸ்டாலின் உணர்ந்துள்ளார். சென்னையில் இருந்தபடி ஸ்டாலினும் லோக்சபா தேர்தல் வரை உதயநிதியும் கொங்கு மண்டலத்தை கவனிக்க திட்டம் வகுத்துள்ளனர். சேலத்தை கவனிக்கும் நேரு தேர்தல் முடியும் வரை தருமபுரி, கிருஷ்ணகிரியை சேர்த்து கவனிக்கவும் கூறியுள்ளார். நீலகிரி, திருப்பூர், நாமக்கல், ஈரோடு என உள்ளூர் அமைச்சர்கள் உள்ள இடங்களில் தோற்றால் பதவி பறிபோகும் என்ற எச்சரிக்கையை ஸ்டாலின் மீண்டும் விடுத்துள்ளார். கொங்கு மண்டலத்தில் முதல்வரே நேரடியாக கவனம் செலுத்துவதால் மாவட்ட செயலர்கள் பதவி தப்புமா என்ற கவலையில் உள்ளனர்.
மதுரை சித்திரை திருவிழா ஏப்ரல் 11 துவக்கம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சித்திரை திருவிழா ஏப்ரல் 11ஆம் தேதி வாஸ்து சாந்தியுடன் துவங்கும் என கோயில் இணை கமிஷனர் கிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 12ஆம் தேதி காலை கொடியேற்றமும் 13 முதல் 18ஆம் தேதி வரை தினமும் காலை மாலையில் மாசி வீதிகளில் சுவாமி புறப்பாடும் நடைபெறும். 18ஆம் தேதி இரவு மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகமும் 20ஆம் தேதி மாலை திக் விஜயமும் நடக்கிறது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான மீனாட்சி திருக்கல்யாணம் ஏப்ரல் 21ஆம் தேதி காலை 8 மணி முதல் 9 மணிக்குள் நடைபெறும். அன்று மாலை பூப்பல்லக்கில் மீனாட்சி சொக்கநாதர் 4 மாசி வீதிகளிலும் வீதியுலா வருவர்.
22ஆம் தேதி காலை தேரோட்டம் நடக்கிறது. 23ஆம் தேதி மீனாட்சியம்மன் கோயில் சித்திரை திருவிழா நிறைவடைகிறது. முன்னதாக ஏப்ரல் 22 அன்று தல்லாக்குளத்தில் கள்ளழகர் எதிர் சேவையும், 23இல் கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் விழாவும் நடைபெறும் என கோயில் இணை கமிஷனர் கிருஷ்ணன் கூறினார்.
5 மாதமாக காலியாக இருந்த பதவி பொறுப்பேற்றார் திருமுருகன். புதுச்சேரியில் NR Congress Bharatiya Janata கூட்டணி அரசு நடக்கிறது. முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான அமைச்சரவையில் போக்குவரத்து அமைச்சராக இருந்த சந்திர பிரியங்கா 2023 அக்டோபரில் நீக்கப்பட்டார். ஆளும் அரசு மீது பல குற்றச்சாட்டுகளை சந்திர பிரியங்கா கூறி வந்ததால் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன் பிறகு புதிய அமைச்சர் நியமிக்கப்படவில்லை. சந்திர பிரியங்கா பதவி வகித்த துறைகளை கூடுதலாக ரங்கசாமி கவனித்து வந்தார். காரைக்கால் வடக்கு தொகுதி MLA திருமுருகனை அமைச்சராக நியமிக்க ஜனாதிபதி கடந்த 1ஆம் தேதி ஒப்புதல் அளித்தார். சிறுமி கொலை சம்பவத்தால் புதுச்சேரி முழுவதும் போராட்டம் வெடித்து அவர் பதவியேற்பு ஒத்திவைக்கப்பட்டது. 2 முறை தேதி அறிவிக்கப்பட்டு பதவியேற்பு விழா தள்ளிப்போன நிலையில் இன்று கவர்னர் மாளிகையில் திருமுருகன் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். கவர்னர் தமிழிசை அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். காங்கிரஸைச் சேர்ந்த மறைந்த முன்னாள் MLA நளமகாராஜனுடைய மகன் திருமுருகன் BA சமூகவியல் படித்துள்ளார். காங்கிரஸில் தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். காரைக்கால் இளைஞர் காங்கிரஸ் தலைவராகவும் காரைக்கால் மாவட்ட செயலாளராகவும் பொறுப்பு வகித்தார். NR காங்கிரஸில் இணைந்து 2011, 2016 மற்றும் 2021 தேர்தல்களில் போட்டியிட்டு காரைக்கால் வடக்கு தொகுதியில் 3 முறை MLA ஆனார். காரைக்கால் மாவட்ட NR Congress தலைவராகவும் இருந்து வருகிறார். புதிய அமைச்சருக்கு இலாக்காக்கள் ஒதுக்கப்பட உள்ள சமயத்தில் மற்ற அமைச்சர்களின் குறிப்பிட்ட சில இலாக்காக்கள் மாற்றப்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
புதுச்சேரி மாநில மக்களுக்கு பணியாற்றுவதற்கு எனக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பான மாநில அமைச்சர் பதவி வழங்கிய மாண்புமிகு புதுச்சேரி மாநிலத்துடைய மக்கள் முதல்வராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய NRI அவர்களுக்கு இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்கிறேன். மாநிலத்துக்கு இது போன்ற ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கிறாங்க. என்னுடைய இந்த பணியை செம்மையான முறையில் மக்களுக்கு பலன் உள்ள வகையில் என்னுடைய கடமை நான் ஆற்றுவேனுங்கிற இந்த நேரத்தில் நான் உறுதியளிக்கிறேன். குறிப்பாக காரைக்கால் மாவட்டத்தில் பல்வேறு துறைகளில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்குது. மாண்புமிகு NR ஆட்சிக்கு வரும்போது காரைக்கால் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்ன நலத்திட்டங்களோ என்னென்ன திட்டங்களை கொண்டுட்டு வர முடியுமோ அந்த விதத்தில் சிறப்பான முறையில் பல திட்டங்களை கொண்டு வந்து இந்த மாநிலத்துடைய வளர்ச்சிக்காக குறிப்பாக காரைக்கால் மாவட்டத்திற்கு தனி கவனம் எடுத்து செஞ்சுருக்கிறாங்க. இன்னும் பல வகையில் இன்னும் காரைக்கால் மாவட்டம் வளர்ச்சி அடைய வேண்டியிருக்குது. அதுக்கு என்னுடைய முழு பங்களிப்பு இருக்கும்.